Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஆஷிர்வாத் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் மோகன்லால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் Barroz Guardian of Treasure. And இந்த திரைப்படம் கிறிஸ்மஸை முன்னிட்டு 3Dயில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3D fantasy ஜேர்னரில் தான் இதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து 25th வரப்போகிறத முன்னிட்டு இப்போ இந்த படத்தினுடைய கார்டியன் ஆஃப் ட்ரெஷர்ன்ற போஸ்டரை இப்போ மோஷன் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. மீனாட்சி சௌத்ரி ப்ளூ சல்வார் சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரெட் ஜெயண்ட் மற்றும் ஒண்டர்பார் அவங்களுடைய தயாரிப்பில் தனுஷுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பவேஷ், அப்புறம் அனிகா சுரேந்தர், ஜார்ஜ் மேத்யூ பல பேர் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு இப்போ வந்து புது அப்டேட் வெளிவந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 February 7 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜோனிட்டா காந்தி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷார்ட் ஸ்கர்ட்டோட டாப்போட மேட்ச் பண்ணி அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹேர் ஸ்டைல் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ்க்கு வந்துட்டு இருக்குது. ஃப்ரைடே ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் பிரசாந்த் முருகனுடைய டைரக்ஷனில் பரத்துடைய நடிப்பில் ஜோஸ் பிராங்க்லினுடைய இசையில் இன்னைக்கு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் once upon a time in Madras. So ரொம்ப ஒரு சூப்பரான படமாக வந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை தியேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மோனிஷா பிளஸி லெனின் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் தங்கம் சினிமாஸ் தயாரிப்பில் சண்முக சினிமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய படம் தான் வந்து சூதுக்கவும் 2 நாடும் நாட்டு மக்களும். அண்ட் இந்த திரைப்படத்தை எஸ்.ஜே. அர்ஜுன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. மிர்ச்சி சிவா அவங்களுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்லேயும் சூப்பர் ஹிட்டாகவும் படம் ஓடிட்டு இருக்குது. காவ்யா அரேமணி இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒயிட் ஸ்கர்ட் அண்ட் டாப்பில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். எம் தேஜஸ்வினி நந்தமுரியுடைய தயாரிப்பில் போயப்பட்டி சீனு அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து அகந்தா தாண்டவம் 2. அண்ட் இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் தந்திருக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா September 25, 2025. So அது ஒரு போஸ்ட் மூலியமாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சூப்பர் ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டு இருக்குது. சாக்ஷி அகர்வால் அவங்க எடுத்துக்கிட்ட கேஷுவலான பைஜாமா செட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். 7 Miles per Second தயாரிப்பு நிறுவனம் மூலியமா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிஸ் you. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சித்தார்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஜிப்ரான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை என் ராஜசேகர் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லவ் ரொமான்ஸ் கான்செப்டில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ருக்மணி வசந்த் ரீசெண்டாக அவங்க பர்த்டே போயிருந்தது. அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் வாழ்த்து சொல்லியிருந்தாங்களோ அண்ட் அன்றைக்கி நடந்த ட்ராவல் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு ஃபோட்டோஸ் ஃபுல்லாகவே அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்காக. RS infotainment மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனி அவருடைய தயாரிப்பில் December 20ஆம் தேதி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Viduthalai Part 2. அண்ட் இந்த திரைப்படத்தை vetrimaaran அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இசை ஞானி இளையராஜாவுடைய இசையில படம் உருவாகி இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு ரிலீஸ் டேட்டுக்கு இன்னும் 7 டேஸ் இருக்குது அப்படின்றத 7 டேஸ் டு கோன்ற ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Sanjana Natarajan tissue சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு மேக் ஓவர் அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இது போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்க vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.